நேயர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க headlinestv. தினந்தோறும் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் தகவல்கள் அறிய நன்றி. headlinestv நேயர்களுக்கு ஆனந்த வணக்கம். இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? இன்று விளம்பி வருடம் தை மாதம் பத்தாம் தேதி, ஆங்கில தேதி இருபத்தி நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது, நாள் வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் பூரம். இன்றைய திதி சதுர்த்தி. யோகம் நாள் முற்பகுதியில் சித்த யோகம், நாள் பிற்பகுதியில் மரண யோகம். இன்றைய ராவு காலம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. இன்றைய விசேஷம் என்னவென்றால், இன்று சங்கடஹர சதுர்த்தி, விநாயகர் வழிபாட்டிற்கு உகந்த நாள். இந்த வழிபாடு செய்வதன் மூலம் நமக்கு வரக்கூடிய தடங்கல்கள் எல்லாம் விலகி நன்மை ஏற்படும். இயன்றவர்கள் கோவிலுக்கு சென்று நல்லெண்ணெய் மற்றும் கொண்டைக்கடலை தானம் செய்வதால் கர்ம வினைகள் விலகும். இன்றைய ராசி பலன். mesham, இன்று உங்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய நாள். rishaba, உயர்வான எண்ணங்கள் மனதுக்கு மகிழ்ச்சி அளிக்கும். midhunam, சாந்தமான மனநிலையுடன் காணப்படுவீர்கள். kadagam, இன்று உங்களுக்கு எதிர்பாராத பரிசு கிட்ட வாய்ப்புள்ளது. simmam, முயற்சிகள் விருத்தி அடைந்து வெற்றிக்கு வழிவகுக்கும். கன்னி, இன்று உங்களுக்கு எதிர்பாராத பாராட்டு கிட்ட வாய்ப்புள்ளது. துலாம், ஆக்கப்பூர்வமான முயற்சிகள் வெற்றியை அளிக்கும். விருச்சிகம், அமைதியான மனநிலையுடன் காணப்படுவீர்கள். தனுசு, ஆக்கப்பூர்வமான எண்ணங்கள் வெற்றியை அளிக்கும். மகரம், இன்று உங்களுக்கு நலன்கள் மிகுந்து காணப்படும். கும்பம், இன்று உங்களுக்கு அனுகூலமான நாள். மீனம், மனதளவில் களிப்பு ஏற்படக்கூடும். இஷ்ட தெய்வ வழிபாடு நன்மையை அளிக்கும். இன்று அவிட்டம் மற்றும் சதயம் நட்சத்திர அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். சற்று கவனமுடன் செயல்படவும். நேயர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க headlinestv. தினந்தோறும் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் தகவல்கள் அறிய நன்றி.